இந்த ஏழரை சனியிலேருந்து இன்னும் வெளிவராமல் நிறைய கணவன் மனைவி உறவுகளில் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, உறவுகளில் நிறைய பிரச்சனையை சந்தித்து கொண்டிருந்த மகர ராசி சகோதரிகளுக்கு இந்த காலகட்டம் வந்து நிறைய வந்து ஒரு மனக்குமுறல்கள், ஏமாற்றங்கள், நிறைய ஏமாற்றம், மன சோர்வு, மனக்குழப்பம், அச்சம், பீதியில் இருந்து கொண்டிருக்கின்ற சகோதரிகளுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையான விளக்கங்களும் வழிபாடுகளும் சொல்லவிருக்குது. இந்த பதிவை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இதை கேட்ட மாத்திரத்தில் கமெண்ட் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான ஒளிமயமான எதிர்காலம் உடனே உங்களுக்கு ஆரம்பம்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்பெல்லாம் இதை வந்து ஒரு 21 முறை சொல்லும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் சொல்லலாம்.
சொல்லலாம்.
மகர ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல ஒரு உத்தியோக மேன்மையும், ஜனவரியிலேருந்தே உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். வேகமாக வந்து நடக்கும். எனக்கு அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும் எதிர்பார்ப்பு எல்லாமே அருமையாக இருக்குது.
இருக்காதீங்க.
மகரம் வெற்றி கொடி கட்டும் ஜூனுக்கு பிறகு ஜான்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அமோகமான காலகட்டம். இந்த நேரம் நீங்கள் வந்து வழிபடக்கூடியது ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. 2026 இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் பெண்களுக்கு, நம்மளுடைய இல்லத்தரசிகளுக்கு என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். இந்த வருடம் வந்து என்னென்ன விஷயங்களை செய்யணும், ஏன்னா நிறைய கடன் பிரச்சனைமா, உறவுகள் சார்ந்த பிரச்சனைமா, எனக்கு இன்னும் வந்து 35-40 வயது ஆகுது, எனக்கு இன்னும் திருமணமே நடக்கலை, ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து கழுத்தை பிடிக்குது, உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, எனக்கு வந்து ஒரு வீடு வண்டி வாகன யோகம் அமையுமா இப்படின்னு பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்குது. அனைவருக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் இந்த பதிவில் இருக்குது. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தையும் இறை வழிபாட்டையும் இந்த ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கும் பொழுது இந்த 2026 உங்களுக்கான பொற்காலமே. மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 26 மகர ராசி சகோதரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப கவலையில் இருந்தாங்க அவங்க. இந்த ஏழரை சனியிலேருந்து இன்னும் வெளிவராமல் நிறைய கணவன் மனைவி உறவுகளில் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, உறவுகளில் நிறைய பிரச்சனையை சந்தித்து கொண்டிருந்த மகர ராசி சகோதரிகளுக்கு இந்த காலகட்டம் வந்து நிறைய வந்து ஒரு மனக்குமுறல்கள், ஏமாற்றங்கள், நிறைய ஏமாற்றம், மன சோர்வு, மனக்குழப்பம், அச்சம், பீதியில் இருந்து கொண்டிருக்கின்ற சகோதரிகளுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையான வருடம்னு சொல்லலாம். ஜனவரியிலேருந்து உங்களுக்கு வந்து டிசம்பர் வரைக்கும் எண்டு கார்டு இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம்னு சொல்லலாம். தடைகளை சந்தித்து கொண்டிருந்தாங்க, நிறைய தடை அவங்களுக்கு வந்து தொழிலில் தடை, பொருளாதார தடை, உறவுகளில் தடை, கணவன் ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல, பிள்ளைகள் வந்து புரிந்து கொள்ளலை, எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வந்து ரொம்ப வந்து தொய்வு, அவங்கள பற்றி நிறைய இடத்துல காசிப் பேசுறது, என்னை பற்றியே நான் இவ்வளோ என்கிட்டயே உதவி வாங்கிட்டு என்னை பற்றி புறம் பேசுகிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி மன வருத்தப்பட்டு கொண்டவர்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடு நிறைய, வீட்டில் வந்து மாமியார் பிரச்சனை, கணவன் தொல்லை, இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த பிரச்சனை, இல்லை கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களாலேயே பிரச்சனை, இல்லை வேலை செய்கிற இடத்துல எனக்கு இருக்க கூட இருக்க கொலீக்ஸே என்னை வந்து போட்டு கொடுக்கறது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நான் ஒன்று சொல்கிறேன் நல்ல விதமாக, எதிராளி வேறு விதமாக புரிஞ்சு கொள்கிறாங்கன்னு இப்படி அனைத்து விஷயங்களிலும் பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு கடன் வந்து கழுத்தை நெரிக்குது, ஜானேர்னா முளம் சறுக்குதுன்றவங்க, திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் ஆனாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க எனக்கு பிடிச்சிதான் நான் அவளை வந்து விருப்பப்பட்டு வந்து நான் வந்து எல்லாமே சொல்லி போய்க்கின்றது, இப்போ என்னை திருமணம் பண்ணிக்க மாட்டாங்கன்ற அந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனைகள், இப்படி நான் அடுக்கடுக்காக சொல்லி கொண்டு போகலாம். ஒரு சிலர்லாம் வந்து புத்திர பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்காங்க, புத்திர பாக்கியமும் இல்லைன்னு நீண்ட நாட்களாக ஒரு நோயில் அவதிப்பட்டு கொண்டிருக்கோம். எங்கள் பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல எங்களுக்கு எந்த ஒரு சிறப்பான முடிவு இல்லைம்மா அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த பதிவில் உங்களுக்கு அதற்கான ஒரு தெளிவான ஒரு விளக்கங்களும் வழிபாடுகளும் சொல்ல இருக்குது. இந்த பதிவை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இதை கேட்ட மாத்திரத்தில் கமெண்ட் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான ஒளிமயமான எதிர்காலம் உடனே உங்களுக்கு ஆரம்பம்னு சொல்லலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. இதை கேட்டவுடன் கமெண்ட் செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 26 ஒரு பொற்காலமான ஆண்டாக இருக்கும். எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இதை வந்து ஒரு 21 முறை சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் சொல்லலாம். மகர ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல ஒரு உத்தியோக மேன்மையும், ஜனவரியிலேருந்தே உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும். வேகமாக வந்து நடக்கும். எனக்கு அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும் எதிர்பார்ப்பு வைக்காதீங்க, அக்ரஸிவாக முயற்சி செய்யாதீங்க. நடப்பதெல்லாம் உங்களுக்கு நன்மையே. உங்கள் வாழ்க்கையில் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி தெரியும். பின்னோக்கி திரும்பி பாருங்கள், ஒவ்வொரு முன்னேற்றமும் உங்களுக்கான ஒரு சிறப்பான முன்னேற்றமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகர ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல உத்தியோக மேன்மை, நல்லா தொழிலில் வந்து ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோகம், நல்ல மைக்ரேஷன், ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் வீட்டிலே செய்கிறீங்க, ஒரு உணவு தொழில், ஒரு பியூட்டிஷியன், இல்லை வந்து ஒரு டெய்லரிங்கு, இல்லை ஒரு கலைத்துறையில் ஏதாவது இருக்கிறோம், ஒரு சின்ன திரை பெரிய திரை மீடியாவில், ஒரு மருத்துவத்துறை, ஒரு வந்து நிதித்துறை, நீதித்துறையில், வங்கித்துறையில் நம்ம வந்து நல்ல ஒரு டீச்சர் ப்ரொஃபஷனில் இருக்கிற அப்படின்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப வந்து ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, நல்ல தொழிலில் வந்து நேம் ஃபேம் பேர் புகழ், வாழ்நாள் சாதனையாளர் விருது, உங்கள் ஃபீல்டில் நீங்கள் வந்து கொடி கொட்டி கோலோச்சி பறப்பது, உங்கள் புகழ் வந்து ஊர் உலகத்துக்கு வந்து தெரியக்கூடிய அருமையான காலகட்டம். பிள்ளை பாக்கியம் கிடைப்பது. இது வரைக்கும் முயற்சிக்கிறோம், புள்ள பாக்கியமே இல்லை, எங்களை தத்து எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த தத்துக்கு புள்ள கிடைக்கிறதே இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி தத்தெடுத்து கொள்வது அப்படி இல்லை, உங்களுக்காக ஒரு அந்த பிள்ளைக்கான வைத்தியங்கள் வந்து இப்போ வந்து சிறப்பாக கை கொடுப்பது. குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே வந்து மருத்துவத்தை மேற்கொள்ளக்கூடிய மகரம் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டுன்னலாம். இப்போ உங்கள் குடும்பத்தில் வந்து பிறக்கக்கூடிய குழந்தை வந்து உங்கள் வம்சாவளியில் உங்கள் மூதாதையர்கள் வந்து பிறக்கக்கூடிய அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்கள் எண்ணிய எண்ணங்கள் எண்ணிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக நடைபெறுவது. புதிய தொடக்கம், புதிய ஆரம்பம், உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், ஊதிய உயர்வு இருந்து எல்லாமே எல்லாமே உயர்வு தான், அப்பு தான். இது வரைக்கும் எல்லாமே வந்து பிரேக்கப்னா இப்போ எல்லாமே வந்து டேக் ஆஃப் தான் மகரத்தை பொறுத்த வரைக்கும். ரிலேஷன்ஷிப்பில், லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு 5 வருஷமாக இருக்கும், வீட்டில் சொல்லி ஒரு சம்மதம் வாங்கணும்னா தாராளமாக இந்த காலகட்டம் வாங்கி கொள்ளலாம். உங்களுக்கு நீண்ட கால முதலீடுகளை செய்து கொள்வது, உங்களுடைய புகுந்த வீட்டில் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாழ்த்து மலை, உங்களை பற்றி உங்கள் பின்னாடி பேசுவாங்க, என் மருமக மாதிரி வராது, எங்கள் அண்ணி மாதிரி வராது, என் பொண்ணு மாதிரி வராதுன்னு அப்படின்னு உங்கள் குடன் பிறப்புகள்லேருந்து உங்கள் புகுந்த வீட்டிலேருந்து உங்களுக்கு அப்படியே புகழ் மலையும், உங்கள் தொழில் செய்கிற இடத்துல மேடம் போல் வருமான்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய அருமையான நிகழ்வு. உங்களுக்கான ஒரு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, பிள்ளைகளுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகிறது. உங்களுக்கு வந்து நல்லா இது வரைக்கும் நல்ல ஒரு புது கான்டாக்ட்ஸ்லாம் கிடைப்பது. அந்த தொடர்பு உங்களுக்கு கான்டாக்ட்ஸால் ஒரு பிரச்சனை, எனக்கு வந்து இந்த கம்யூனிகேஷன் பிரச்சனை ரொம்ப நாளைக்கு இருந்தால் அதெல்லாம் தீர்வது. உங்களை பற்றி நியூஸ் பேப்பர்லாம் நல்ல விதமாக வருவது, நல்ல லைன் லைட்டு நியூஸ் பேப்பரில் வந்து 2 விதமாக வரும். உங்களை பற்றிய புகழ் ஊரெங்கும் பரவுவது சொல்லுவோம் இல்லையா, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி மகரத்துக்கு செல்லக்கூடிய இடமெல்லாம் சால்வையும் மாலை மரியாதையும் ஒரு புகழும் கௌரவமும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. 100 ரூபா முதல் போட்டு ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதில் 1000 ரூபாய் காணக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். 1 வயது குழந்தையிலேருந்து 90 வயது குழந்தை வரைக்கும் மகரம் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் நல்லா சாதிக்கக்கூடியது. State board, central board, state first வரக்கூடியது. உங்களுக்கு தேவையான நீட்டு வந்து ஆர்கிடெக்ட் இதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது எல்லாமே அருமையாக இருக்குது. மகரம் வெற்றி கொடி கட்டும் ஜூனுக்கு பிறகு ஜான்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அமோகமான காலகட்டம். இந்த நேரம் நீங்கள் வந்து வழிபடக்கூடியது காஞ்சி காமாட்சி அம்மனை. காஞ்சி புரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆதி காமாட்சி அம்பாள் இருப்பா இல்லையா, அவங்கள வழிபடுவது வெள்ளிக்கிழமை தோறும் 3 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நல்ல உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானமும் வந்து பெருகிடும். பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைப்பதிலிருந்து உங்களுக்கு நல்ல செல்வம், சொல்வாக்கு, உங்களுடைய பூஜை பலன்கள்லாம் நல்லா நிறைவேறும். உங்களுக்கு நல்லா வந்து எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடியது, வெற்றி அந்த ஒரு இடம், அந்த இடம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இயங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது அப்படின்றவங்கலாம் அபிராமி அந்தாதியில் 24, 27, 75, 40 இந்த ஆர்டரில் படித்து கொண்டு வரும்போது அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடும். பழசை நினச்சி கவலைப்படாதீங்க. இனி எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து அட்ராசக்கா அட்ராசக்கா அட்ராசக்குன்னு நல்ல ஒரு வெற்றி மழையில் நனையக்கூடிய ஒரு அருமையான காலம் என்னுடைய மகர ராசி லக்ன சகோதரிகளுக்குன்னு சொல்லலாம். உங்கள் பிறந்த கிழமையிலேயோ இல்லை வந்து நீங்கள் சனிக்கிழமையிலேயோ அன்னதானம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் காணலாம். நீங்கள் வந்து சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வதும் உங்களுக்கு கூடுதல் பலன் தரும். அன்னதானம் வந்து நீங்கள் ஆலயத்திற்கு வாங்கி கொடுக்கலாம், இல்லை தனிப்பட்ட முறையில் செய்யும்பொழுது ஒரு ஃபுல் மீல்ஸு, இனிப்பு, எலுமிச்சங்காய் ஊறுகாய், 11 ரூபா சில்லறை பணம் வைத்து ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோடு கொடுக்கும்பொழுது கம்பளி, போர்வை, பெட்ஷீட் எல்லாமே வாங்கி கொடுங்க. கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் பாருங்கள் மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும். உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, உணவு சரியாக எடுத்துக்கணும். இன்ஃபெக்ஷன், தேவையில்லாத அந்த ஜலதோஷம், சளி, வீசிங் ட்ரபிள் இருக்குது, குளுமை ஏற்படாமல் பார்த்து கொள்ளணும். வெளியிடங்களில் பிரயாணங்களில் நல்லா பிளான் பண்ணி போயிடணும். நம்ம இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக வைத்து கொள்ளணும். மகர ராசி லக்னக்கார சகோதரிகளுக்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து நம்ம அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயம், இல்லை குழந்தை பிறப்பு, இல்லை ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணுமா, இல்லை வீடு வண்டி வாகன யோகம் எங்களுக்கு எப்போ கிடைக்கும், எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்ற தேவைகளுக்கு கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஜாதகங்களை வந்து துல்லியமாக நம்ம ஆராய்ந்து மேற்கொண்டு வந்து நம்ம எப்படி பயணிக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மற்றும் நம்ம இந்த பதிவில் சொல்லியிருக்கிற வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு பின்பற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கை வளமாகும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.